ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒன் பாட் கொத்தமல்லி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ஒன்றே கால் டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ரைஸை த்ரீ நான் த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். கொத்தமல்லி சாதத்துக்கு இப்போ நம்ம என்ன எடுத்துக்கோன்னா, ஒரு பெரிய தக்காளி எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பச்சை மிளகா, அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சியும் நாலு பல்லு வெள்ளைப்பூடும் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் கொத்தமல்லி எடுத்து அந்த வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு கழுவி வச்சுருக்கேன். ஸோ இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு பிரியாணி இலை, கல்பாசி, ஜாதிபத்திரி, சோம்பு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இந்த கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டை ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அடிச்சு எடுத்தாச்சு. இப்போ நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக இருக்கா? ஸோ இப்போ இதை ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு. எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, சோம்பெல்லாம் போட்டுக்கலாம். சோம்பு வெடித்ததும் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு, வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் வணக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கொத்தமல்லியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். பச்சை வாசம் போயிடுச்சு, நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயம் நான் ஒன்னேகால் டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி போ ஊற்றிக்கலாம். சாதத்துக்கு தேவையான உப்பையும் போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. ஒரு உப்பு வந்து அதிகமாக இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு உப்பு அதிகமாக இருக்கணும். அப்போ தான் சாதம் போட்டு வேகிறப்போ அது ஈக்குவல் ஆகும். இது கொதிச்சதும் நம்ம அரிசியை போட்டுக்கலாம். டூ மினிட்ஸ் கழித்து பார்த்தோம்னா நல்லா கொதிச்சு வருது. ஸோ இந்த கொதிக்கிற சமயம் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டோம்னா போதும். இதில் ஒரு விசில் விட்டு எடுத்தோம்னா போதும். ஒரு விசில் விசில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ப்ரெஷரும் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே சைட்லேருந்து எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். டேஸ்டியான lunch box recipe one pot kothamalli sadham ready. இதோட நீங்கள் ஒரு பொட்டேட்டோ ஃப்ரையோ இல்லை வாழைக்காய் ஃப்ரையோ வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.